வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. பாரத பிரதமர் பதவியேற்ற பிறகு தன்னுடைய முதல் கையெழுத்தாக விவசாயிகளுடைய நலத்திலும் மேம்பாட்டிலும் அக்கறை உள்ளவராக கிசான் சம்மான் நிதி யோஜனாங்கிற திட்டத்திற்காக ரூபாய் 20,000 கோடியை விடுவித்து ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார் வாரணாசியில் இன்று. இது விவசாயிகள் மேல் எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார் என்பதை காட்டுகிற விதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் பாரத பிரதமர்கள். கிசான் சம்மான் நிதி யோஜனா 2018ஆம் ஆண்டு துவங்கி 2019ஆம் ஆண்டு முதல் தவணையாக பணம் வழங்கப்பட்டது. 17வது தவணையாக இன்று 20,000 கோடியை விடுவித்திருக்கிறார் பாரத பிரதமர். இந்த திட்டத்தினால் என்னென்ன பயன்களை விவசாயிகள் உண்மையாக பெற்றிருக்கிறார்கள், அவருடைய கௌரவத்திற்கு எவ்வாறு உகந்ததாக இந்த நிதி இருந்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நம்மோடு பேசுவதற்காக இரண்டு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைப்பதிலே மகிழ்ச்சி. திரு ஹரிகிருஷ்ணா அவர்கள் விவசாயியாக வந்திருக்கிறார். ஒரு முழு நேர விவசாயியாக அவரை இங்கே வரவேற்பதிலே மகிழ்ச்சி. திரு ரவிசங்கர் அவர்கள் பொருளாதார நிபுணர். ஐயா, உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். திரு ஹரி சார், நான் உங்ககிட்ட நிகழ்ச்சியை துவங்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த திட்டம் 2018 துவங்கினோட 19லேருந்து நடைமுறையிலிருந்து 17வது தடவையாக கொடுக்குறோம். ஆண்டுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 75,000 கோடி விவசாயிகளை கௌரவிக்கிறதுக்காகவும் அவர்களுடைய வளர்ச்சியை மனதில் கொண்டும் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் இது ஒரு பயனாளியாக நீங்க எப்படி பார்க்குறீங்க, விவசாயிகள் எப்படி பார்க்கிறார்கள்?
வணக்கம். அனைத்து DOORDARSHAN நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கம் மற்றும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது 17வது தவணை விவசாயிகளுக்கு வந்து PM Kisan Samman Nidhi Yojana என்ற திட்டத்தின் கீழ் மத்திய அரசாங்கம் திரு நரேந்திர மோடி அவர்களால் வழங்கப்படுகிறது. இது மிகவும் அருமையான ஒரு திட்டம். இது வருடத்திற்கு 4 மாதங்களுக்கு ஒரு தவணையாக கொடுக்கப்படுகிறது. இது 3 முறை வருடத்துக்கு நாங்கள் பெறுகிறோம் விவசாயிகள். இது மிகவும் எங்களுக்கு ஒரு பொருட்கள் வாங்கவோ அல்லது மற்ற விவசாய சம்பந்தப்பட்ட எங்களுடைய தேவைகளுக்கு இது மிக உபயோகமாக உள்ளது. இது மட்டுமின்றி மற்ற திட்டங்களும் உள்ளன. அதை பற்றி விரிவாக பேசுவோம்.
தொடர்ந்து பேசலாம் சார். திரு ரவிசங்கர் சார், நீங்க இந்த திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிறைய பொதுவெளியில வைக்கப்படுகிற பார்வை வந்து இந்த அரசாங்கம் வந்து விவசாயிகள் மேல் அக்கறை இல்லாத அரசாங்கமா இருக்கு, நிறைய விமர்சனங்களும் பார்வைகள் இருக்கிற விஷயத்துல முதல் கையெழுத்தாகவே வந்து விவசாயிகளுக்கு உண்டான இந்த கௌரவ திட்டத்திற்காக பிரதமர் போட்டிருக்காரு. இந்த திட்டத்தோட பினான்சியல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்ன, எவ்வளவு வழங்கப்படுகிறது, எவ்வளவு பயனாளிகள் இருக்கிறாங்க, அதை பத்தின உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
டிடி தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இந்த திட்டம் வந்து ஆக்சுவலி 2019 பிப்ரவரியில் லான்ச் பண்ணாங்க. அன்னைக்கு லான்ச் பண்ணும்பொழுதே கொரக்பூரில் ஒரு 9 கோடி இவங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியே நேராக நின்று அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இந்த ஸ்கீமில் என்ன பார்க்கணுன்னா மிடில் மேனே கிடையாதுங்க. டைரக்டாக அந்த ஃபார்மர்ஸுடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த பணம் போயிடுறது. அண்ட் யார் ஃபார்மர்ஸுங்கிறச்சு அதையும் இவங்க டிஜிட்டலாக எல்லா ரெக்கார்டும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இவங்களாம் தான் ஃபார்மர்ஸ். ஆரம்பத்தில் ஸ்கீம் ஆரம்பிக்கிறது பிப்ரவரி 2019 இவங்க என்ன பண்ணாங்க, ஸ்மால் ஃபார்மர்ஸ், மார்ஜினல் ஃபார்மர்ஸ், அதாவது 2 ஹெக்டேர் ஆர் 5 ஹெக்டேர் இருக்கவங்களுக்கு தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜூன் 2019 இந்த எல்லா ஃபார்மர்ஸ்க்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதில் மட்டும் சில எல்லாருங்கிறச்ச ஃபேமிலி அப்படின்னா ஒரு ஃபேமிலியில் ஒருத்தருக்கு தான், கணவர் மனைவி மைனர் சில்ட்ரன், அதில் ஒரு ஃபேமிலிக்கு தான். ஒரு ஃபேமிலிக்கு வெவ்வேறு பிளேஸில் உங்களுக்கு லேண்டு இருக்கும், இருந்தாலும் ஏதோ ஒரு பிளேஸில் இருக்க லேண்டுக்கு தான் கொடு. இந்த மாதிரி எல்லாத்தையும், ஏன்னா எல்லா விவசாயிக்கும் பணம் கொடுக்கணும். பணம் கொடுக்கறச்ச இதுவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 60,000 கோடி இப்போ இல்லை, ரீசெண்டாக 2024-25 இந்த இன்டரிம் பட்ஜெட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க சப்மிட் பண்ண இன்டரிம் பட்ஜெட்டில் 60,000 கோடி இதுக்காக அலோகேட் பண்ணிருக்காங்க. இதுக்கு போன அதுக்கு முதல் வருஷம் பார்த்தீங்கன்னா 66,000 கோடி அலோகேட் பண்ணியிருந்தாங்க 2022-23 ஃபைனான்சியல் இயரில்.
3ல.
ஆனால் அப்பயே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரிவைஸ்டு பட்ஜெட்னு போடுவாங்க. ஆரம்பத்தில் இவ்வளோ பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்காங்க, வருஷ கடைசியில் எவ்வளோ இது வரைக்கும் செலவாயிருக்கு, ஓ நான் அதிகமாக அலோகேட் பண்ணிட்டேன், இதை ரிவைஸ்டு பட்ஜெட் எஸ்டிமேட்னு கொடுப்பாங்க. அது பிரகாரம் பார்க்கும்பொழுது 60,000 கோடி தான் 2022-23, அதே தான் 23-24க்கும் பண்ணியிருக்காங்க, 2023-24க்கும். சரி, ஸோ 2024-25க்கு இன்டரிம் பட்ஜெட்டில் அதே 60,000 கோடி அலோகேட் பண்ணுறாங்க. ஏன்னா இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்களா அப்படி பார்க்கக்கூடாது. 4 மாதத்துக்கு ஒரு தடவை 2000 2000 ரூபாய் ஒவ்வொரு விவசாய அக்கௌண்ட்லேயும் வருது. நியர்லி 11 கோடி விவசாயிகள் இதனால் பயனடைகிறாங்க. இதில் வந்து எக்ஸம்ஷன்லாம் இருக்குது. என்ன எக்ஸம்ஷன்னா, இவங்க இன்கம் டேக்ஸ் ஐடி இது பே பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது.
ஸோ வருமான வரி செலுத்துபவர்களுக்கு கிடையாது இது. ஓகே,
ஆமாம், அது மாதிரி மாதம் 10,000 ரூபாய்க்கு மேலே பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தால் கிடையாது. அந்த மாதிரி கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இவங்க வந்து எம்ப்ளாயியாக இருக்காங்க, குரூப் 4 எம்ப்ளாயி இருந்தால் ப்ராப்ளம் இல்லை, குரூப் 4க்கு மேலே இருக்க எம்ப்ளாயிஸ் இருந்தால் கிடையாது. அந்த மாதிரி எம்எல்ஏவா ஏற்கனவே இருந்தவங்க, இப்போ எம்எல்ஏவா இருக்கவங்க, ராஜ்யசபா மெம்பர், இந்த லோக்சபா மெம்பர், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இதெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இதெல்லாம் எக்ஸம்ஷன். அந்த மாதிரி டாக்டர்ஸ், இன்ஜினியர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், இந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ் இவங்க லேண்ட் ஹோல்டிங்லாம் இருந்தாலும் அவங்களுக்கு கிடையாது.
அவங்களுக்கு கிடையாது. இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஐடி பிராக்கெட்ல வந்துருவாங்க அவங்க.
ஆமாம், கண்டிப்பா.
மற்ற தொழில் செய்யறதுனால ஒரு முழு, அதான் நான் ஏன் ஒரு அரிய முழு நேர விவசாயின்னு சொன்ன கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு பார்ட் டைம் விவசாயம் இருந்தால் எனக்கு ஒரு சின்ன ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இதுவும் பண்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்கா வருமான வரி அதுல வந்துரும் உள்ள.
அதனால ஆமாம். அண்ட் ரெண்டாவது, நான் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பண்ண கிடையாது, லேண்ட் ஓனர்ஸ்க்கு தான்.
ஓஹோ,
ரெண்டாவது, நீங்க சிட்டியில இருக்கலாம், டவுன்ல லேண்ட் இருக்கலாம்.
இல்ல சார், நீங்க ஏன்னா இப்ப விவசாயிகளுங்கிற பட்சத்துல ஓனருக்கு மட்டும் கொடுக்குறப்ப அவங்களும் விவசாய தொழில் சார்ந்தா இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கறது கன்சிடர் பண்ணலாம் இல்லையா? அது அவங்களோட கோரிக்கைகளும் இருக்கலாம் இல்லையா?
அதாவது இது வெரி குட், வெரி குட்.
ஆனா நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி விவசாயிகள் கொடுக்கணும், நிலம் வச்சிருக்கணும், பட்டா வச்சிருக்கணும், அவங்க கொடுக்கணும்.
ஆமா, கண்டிப்பா
சின்ன ஒரு நிலம் இருந்தா கூட அவங்களுக்கு கொடுக்கணும் கன்சிடர் பண்றப்ப இது விவசாயத்தை தாண்டி எதுவும் தெரியாம விவசாய தொழிலில் ஒரு கூலி தொழிலாளியாக இல்ல தினக்கூலியாக வேலை செய்கிற விவசாயம் சார்ந்த அந்த தொழில தன்னை ஈடுபடுத்திக்கிறோம்னு அவங்களை விவசாயம் தானே சொல்லிக்கணும் நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ஸோ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, யார் வந்து ஆக்சுவலாக விவசாயம் பண்றீங்க, நான் 100 ஏக்கர் வச்சிருக்கேன், நான் பண்ணலை, எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருக்கேன், அப்போ அவங்களுக்கு, எனக்கு கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி வரணும்.
ம் ம்
இப்போ எனக்கு ஐடி கேட்டி எதுவுமே பே பண்ண மாட்டேன், ஆனால் நான் பணக்காரன், பட் எனக்கு 2000 வந்து வச்சுக்க பிரயோஜனம் இல்லை.
ம் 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 ம்
ஸோ நீங்கள் சொன்ன பாயிண்ட்டை நான் ஒத்துக்கிறேன். இதை வந்து அரசாங்கம் கன்சிடர் பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகே.
இப்போ அதை தவிர இப்போ இந்த இதில் 11 கோடிங்கிறது பெரிய ஒரு இது சார்.
ம் ம் நம்ப சொல்றீங்க.
இதில் இவங்களெல்லாம் ஆக்சுவலி யாருக்கு போய் சேரணும் இம்பார்ட்டண்ட்டாக.
ம் ம்
இப்போ ஹரிகிருஷ்ணன் அவரை கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார், இந்த 2000 ரூபாய் 4 மாதத்துக்கு ஒரு தடவை வர இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அவர் சொல்ல முடியும்.
பயனுள்ளதா இருக்குது. நிச்சயமா அவர்கிட்ட கேட்டு நான் தொடர்ந்து உங்ககிட்ட பேசுறேன்.
ஐயா ப்ளீஸ்.
மாதிரி சொல்லி சார், இந்த 2000ங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்காட்டாலும் நிச்சயமா ஒரு சேஞ்ச் அவங்களுக்குள்ள கொண்டு வரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா கிராமப்புறங்கள்ல வறுமைக்கு கோட்டு கீழே இருக்கிற விஷயங்கள்ல நிறைய நேரங்கள்ல விவசாயம் பொய்த்து போறப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் மிக பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
இதை என்ரோல் பண்றதுக்கு எவ்வளவு, என்ன வகையான சிஸ்டத்துல பண்றாங்க, எவ்வளவு ஃபாஸ்டா பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்க.
சார், இது எப்படின்னா ஃபர்ஸ்ட்ல வந்து எல்லாரும் சார் சொன்ன மாதிரி எல்லாரும் வாங்க, முதல்ல வந்து ஒரு வீட்டில் 2 நபர் 3 நபர் கூட வாங்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து படிப்படியாக அவங்க மாடிஃபை பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு ஆதார் கார்டு பேஸ் பண்ணி அந்த நிலம் பட்டா ஓனர் யார், அவர் விவசாயம் பண்ணுறாரா, இதை யார் உறுதி பண்ணோம்னா அந்த கிராம நிர்வாக அலுவலர் அவங்க உறுதி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேளாண்மை டிபார்ட்மெண்ட் அந்த வில்லேஜுக்கு வந்து ஏஏஓன்னு இருப்பாங்க, அவங்க வந்து உறுதி பண்ணணும். இதெல்லாம் உறுதி பண்ணி ஒரு கிராமத்தில் இத்தனை விவசாயி மொத்தம் இவ்வளோ இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க மொத்தம் என்ரோல் பண்ணாதான் அதனுடைய மாவட்ட இதுக்கு வந்து ஃபுல்லாக அந்த ப்ரோக்ராம் இதாகி அதுக்கப்புறமா தான் இந்த அமௌண்ட்டே வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு நபர் அதில் இது பண்ணால் கூட ஓடிபி செட் பண்ணுறாங்க. ஓடிபி செட் பண்ணி அந்த ஓடிபி அவருடைய மொபைலுக்கு போய் அதை கன்ஃபர்மேஷன் பண்ணி இவர் தான் விவசாயம் எப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த அமௌண்ட் வருது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே கை மூலமாக அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து டைரக்ட் அந்த ஃபார்மர்ஸ் பெனிஃபிட் வந்து அக்கௌண்ட்டுக்கு தான் போகுது, நேராக போகுது.
நேராக போகுது. இடைத்தரகர்களோ மற்ற ஆட்கள் யாருமே
கிடையாது,
இடைத்தரகர் யாரும் கிடையாது,
இல்லை இதுல.
யாருமே இல்லை.
யாரும் கிடையாது. அதனால வந்து இது மிகப்பெரிய ஒரு இது. இது மட்டும் இல்லாமல் ஒரு விவசாயியை சார்ந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெஷல் பீமா யோஜனா இன்சூரன்ஸு, அட்டல் பென்ஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத், இது மாதிரி வந்து நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி பதவி ஏற்று இது
இல்ல அந்தந்த மூன்று திட்டங்கள் விவசாயத்தை சார்ந்த திட்டங்கள். நாம இப்ப பேசுறது கிசான் சம்மான் நிதி யோஜனைங்கிறத மட்டும் இந்த 2000 ரூபாய் கொடுக்கறது மட்டும் பேசுற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மற்ற திட்டங்கள்னால் என்னென்ன பயன்கள், திட்டங்களை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொன்னீங்களா நல்லா இருக்கு நினைக்கிறேன்.
சொல்கிறேன் சார். இப்போ ஃபெஷல் பீமா யோஜனா, நாங்கள் வந்து ஒரு விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் பண்ணுறது வந்து எல்லாமே லாபகரமாக வரணுன்றதான் நாங்கள் பண்ணுறோம். அந்த 4 மாதம் ஆகுது ஒருவருடைய கிராப் வந்து நெல் பயிர் வந்து அறுவடை பண்ணி எது செஞ்சாலும் 4 மாதம் ஆகுது. அந்த 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் இயற்கை வந்து சதிப்பு செஞ்சாலும் இயற்ற சீற்றத்தினால எங்களுக்கு கண்டிப்பாக லாஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ஒரு போகம்.
அந்த லாஸை வந்து எப்படி மறுபடியும் அந்த ஈடு கட்டணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையுது. அந்த இன்சூரன்ஸ் மூலிமா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கணிசமான நாங்கள் செலவு பண்ண அமௌண்ட் எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் செலவாகுது ஒரு நெல் பயிர் இது பண்ணுறதுக்கு. அந்த 30,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மூலிமா கணிசமாக எங்களுக்கு வந்து 20,000 ரூபாய் வந்து எங்களுடைய வங்கி கணக்கில் வந்து வரவு வைக்கப்படுது. இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PM Kisan credit card, இது மூலயமா பார்த்தீங்கன்னா நாங்கள் விவசாயம் வந்து ஒரு விவசாயம் பண்ணணும்னா ஒரு சேட்டு அடகு கடையை தான் நான் நாடி போயிட்டு இருந்தாங்க.
நகை அடகு வைக்கணும், இல்லை ஏதாவது வைக்கணும்.
ஏன்னா நகை எடுத்துகிட்டு போய் அடக வைக்கணும், இல்லைன்னா வட்டிக்கு பணம் வாங்கி தான் விவசாயம் பண்ணணுன்ற ஒரு இது இருந்தது. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கிசான் கிரெடிட் கார்டு மூலிமா 1,60,000 ரூபாய் வந்து அவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாம, மார்ட்கேஜ் எந்த ஒரு கொலாபரேட் இல்லாமல் அவங்க வந்து 1,60,000 ரூபாய் வந்து விவசாய ஒரு சான்று, அதான் அவங்க வந்து சிட்டா அடங்கல் நம்ம வாங்கி எடுத்துகிட்டு போய் பேங்க்ல கொடுத்தோம்னா கிராப் லோன் அப்படின்னு சொல்லி போட்டு கிசான் கிரெடிட் கார்டு அந்த இது வந்து கொடுத்துட்றாங்க.
எந்த கொலேட்ரலும் இல்லாம. ஆமா ஆமா.
அதை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அடல் பென்ஷன் பார்த்தீங்கன்னா மாதம் வந்து 40 வயதுக்கு குறைஞ்சபட்ச நபர் வந்து 180 ரூபாய் ஏஜ் வாரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 180 ரூபாய் மாதம் மாதம் பிடிப்பாங்க. அவர் 50 வயது கடந்த உடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் பென்ஷன் வர மிகப்பெரிய ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடல் பென்ஷன் இது ஆயுஷ்மான் பாரத். ஆயுஷ்மான் பாரத் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து அவர் பயிர் வச்சு ஒரு ஹார்ட் பேஷண்ட் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அந்நேரத்துக்கு வந்து அவர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் மருத்துவம் பார்க்கணுன்ற ஒரு காலகட்டம் இல்லாமல் இன்னைக்கு வந்து அந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு அவர் வச்சுட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு தனியார் மருத்துவமனையிலையும் அவர் அந்த 5 லட்சம் ரூபாய்க்கு வந்து காப்பீடு மூலிமா அவர் மருத்துவம் பார்த்துக்கலாம். அப்போ வந்து ஒரு விவசாயிக்கு வந்து விவசாயம் பண்ணி அதை சார்ந்து அவர் அந்த மருத்துவம் எடுக்கணும்னா ரொம்ப மிகப்பெரிய கடினம் அது. இன்னைக்கு அது இருக்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியம்.
கஷ்டம்.
இன்னைக்கு அதன் மூலிமா நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து இயற்கை ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறதுக்கு இது மாதிரி நிறைய வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து எடுத்துகிட்டு வராங்க. மத்தியம் சரி மாநிலமும் சரி இரண்டு பேரும் வந்து கொஞ்சம் ஊக்குவிச்சு விவசாயத்தை வந்து இன்னும் மேலும் படுத்தி எங்கள் போல விவசாயிகள் எல்லாம் வந்து எல்லாரும் பலனடைகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் இது பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். இது மாதிரி திட்டங்கள் வந்து இவர் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் இன்னைக்கு பதவியேற்றிருக்காரு. இதை வந்து விவசாயிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் விவசாயிகளுக்கு இன்னும் இது போல மேலும் மேலும் நல்ல திட்டங்களை வந்து எங்களுக்கு ஊக்குவிக்கணும். இது போல் நான் நிறைய வந்து எங்களுக்கு உதவிகரமாக அமைகிற மாதிரி எங்களுக்கு பண்ணணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
நிச்சயமா நான் தொடர்ந்து பேசுவோம் ஹரி சார்.
சார், இதில் ஒரு முக்கியமான ஒரு இது சொல்ல சார் வந்து மறந்துருக்கலாம்.
சொல்லுங்க ரவி சார், உங்க சொல்லுங்க.
அதாவது இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் ஸ்கீம் ISS அப்படின்னு இருக்கு.
ம்
அதாவது இவங்களுக்கு ஷார்ட் டேர்ம் லோன் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் யார் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் ஸ்கீம்.
நம்ம அந்த கிசான் கிரெடிட் கார்டு இல்லாம சொல்றீங்க.
அதாவது ஆமாம், அதாவது இதில் என்னன்னா 7% வரைக்கும் வட்டி இவங்க கொடுக்க வேண்டி இருக்கும்.
ஆமா, ஓகே.
அது
ஆனால் இவங்க ப்ராம்ப்டா ரீபேமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா 3% வரைக்கும் தள்ளுபடி பண்றாங்க.
ம் ம் ஓகே.
ஸோ ஆக்சுவலாக இவங்க 4% கொடுத்தா போதும் இந்த 3 லட்சம் ரூபாய்க்கு.
ம்
ப்ரொவைடர் இவங்க ப்ராம்ப்டா ரீபே பண்ணணும்.
ம்
அந்த மாதிரி பண்ணால் 4% தான். இது வந்து ஒரு அருமையான ஒரு இது. இது வந்து மேபி சார் மறந்துருக்கலாம், அதுக்கு சொல்றேன்.
ஆமாம் சார். அது எப்படி என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கோல்டு லோன் அப்படின்னு சொல்லிட்டு வங்கி மூலியமா போகிறோம் சார். அது மூலியமா போகிறப்ப பார்த்தீங்கன்னா அனிமல் ஹஸ்பண்ட்ரி அப்படின்ட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் வந்து ஒரு 3 லட்ச ரூபா வந்து கீழே தராங்க. 3 லட்ச ரூபாய்க்கு உள்ளே வாங்கும்போது 33 பைசா வட்டி தான் வருது. அது வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஒரு வருடத்துக்குள்ள அவர் வந்து அந்த லோனை வந்து ரெனியூல் பண்ணணும். ரெனியூல் பண்ணாருன்னா அந்த வட்டியில வந்து 33 அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்க மீதி எடுத்துட்டு அந்த 33 பைசா வட்டி அவர் கட்டினா போதும். அதுக்கு மேலும் அவருக்கு விவசாயிக்கு தேவை இன்னைக்கு வந்து 30 லட்சம் ரூபாய் வந்து 50 லட்சம் வரையும் அவருடைய நகை வச்சு வாங்கிக்கணும்னா வாங்கிக்கலாம்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 67 பைசா வட்டி மூலியமா வருது. இன்னைக்கு வந்து குஜராத்ல இருந்த அந்த சேட்டுங்க கடை போடுறதை விட்டுட்டு எனக்கு எல்லாம் வந்து வங்கியை நாடி இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கு மாற்றம்.
இது ஒரு மிகப்பெரிய மாற்றமா பார்க்கலாம்.
கண்டிப்பா
ஆமாம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ரவிசங்கர் சார் உங்ககிட்ட இதுல இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த நிறைய திட்டங்கள் பத்தி பேசிட்டே இருக்கணும். இப்ப இந்த அக்ரிகல்ச்சரல் இந்த தேசம் வந்து ஒரு நிச்சயமா ஒரு விவசாய நாடுங்கிற பட்சத்தில் இன்னும் என்ன வகையான புதுமையான திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை இன்னும் விவசாயிகளை ஒரு தொழில் அதிபர்களாக மாற்றுவதற்கு ஒரு சின்ன, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா விவசாயத்தை விட்டு விலகி போற சூழ்நிலை தான் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா. அப்ப அதை கொண்டு வரதுக்கு அரசாங்கம் இன்னும் என்னெல்லாம் செஞ்சா நல்லா இருக்கும்னு ஒரு பொருளாதார நிபுணர் உங்களோட பார்வை சார். நீங்க
இதுலேயே இவங்க அதாவது பொருளாதாரம் அப்படின்னு நீங்கள் எடுக்கும் பொழுது என்ன ஆக்சுவலியே பார்க்கலாம்னா, விவசாயிகளுக்கு அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன தேவை, அது என்ன பண்ணணும், இதுதான் அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி அவங்க எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. ஈவன் இந்த இது எடுங்களேன், இப்போது கிசான் சம்மான் நிதியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்போ 6,000 ரூபாய் தான் கொடுத்துட்ருக்கோம். இதே வந்து இப்போ என்ன பேசுகிறோம் அப்படின்னா 9,000 ரூபாவா இன்க்ரீஸ் பண்ணலாமா இந்த வருஷத்துலேயே அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது ஸோ இது என்ன பண்ணிருப்பாங்க, அந்த அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இவங்க எல்லாருடைய விவசாயிகளுடைய அவங்களோட ஒப்பீனியன்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி 6,000 போதில் 9,000 அப்படிங்கிறச்ச 6,000 9,000, இப்போ 6,000ங்கிறச்ச நான் 60,000 கோடி தான் அலோகேட் பண்ணிருக்கேன் பட்ஜெட்டில்.
ம் வராங்க.
இப்போ 9,000 மாற்றணும் அப்படின்னா அப்போது 90,000 கோடி மாற்றணும் வந்துடும்.
கோடி 1 லட்சம் கோடி ஆல்மோஸ்ட் வரும். நீங்க போற பாத்தீங்கன்னா. ஆமா.
ஓகேவா? இதை தவிர இப்போ நீங்கள் இவர் சொன்ன மாதிரி நிறைய இந்த அக்ரிகல்ச்சர் இதுக்கு 1 லட்சம் கோடிக்கு ஒரு ஃபண்டு கிரியேட் பண்ணிருக்காங்க, அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுன்னு.
ம் Fund okay. ம்
ஸோ இந்த ஃபண்டை யூஸ் பண்ணி இப்போ இவர் சொன்னார் இல்லையா, இவங்க 50 லட்சம் வாங்கலாம், 60 லட்சம் வாங்கலாம்.
இல்ல 50 லட்சமா 60 லட்சம் வரைக்கும் வாங்கலாமா ஹரிகிருஷ்ணன்? நீங்க சொல்றது 3.
எனக்கு கோல்டு தான் கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்கு.
வாங்கலாம், வாங்கலாம் சார், வாங்கலாம்.
ஆஹா,
இல்லை இல்லை, இருக்கு இருக்கு
இருக்கா?
அந்த ஸ்கீம் இருக்கு.
இருக்கு சார், இருக்கு.
ஆமா.
நீங்க வந்து வந்து எந்த மார்ட்கேஜும் இல்லாம அவர் வந்து அந்த கோல்டு வச்சுட்டு பேங்க்ல மூலியமா இது பண்றப்ப கடன் வந்து
ஆ ம்
இல்லை,
பெறலாம். இது மட்டும் இல்லாம
இல்ல இந்த கோல்ட அவங்க வந்து ஒரு கொலேட்டரலா கொடுத்து அதுல அந்த காசு வாங்கலாம்னு சொல்றீங்களா?
கோல்டு அடக வைக்கிறது
அதில் எனக்கு ஒரு இது இருக்கு ஒப்பீனியன்.
ஆ
இருக்கு.
அதாவது ஒரு நிமிஷம் சார், பேங்க்ல லோன் கொடுக்கும்பொழுது எந்த லோனாவே இருந்தாலுமே
ம் ம்
ம்
உன்னுடைய தேவை என்ன, தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுக்கணும்.
ம்
நீங்க வந்து எனக்கு 1 கோடி கொடுங்க, இவ்வளோ லோன் ஜொல்லுன்னு வச்சுங்க, என்ன பர்பஸ்க்கு?
ம் ம் ரைட், புரியுது புரியுது.
என்ன பர்பஸ்க்கு?
அது என்ன தேவைக்காக வாங்குறோம் நம்ம.
உங்க இதில் கிராமத்தில் ஒரு 500 விவசாயி இருக்காங்க. நீங்க ஒருத்தர் போய் 1 கோடி வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அந்த கிராமத்தில் இருக்க அந்த பிரான்ச்சுக்குன்னு ப்ரியாரிட்டி லோன், ப்ரியாரிட்டி செக்டர் இவ்வளோ கொடுக்கலாம், கோல்டு லோன் இவ்வளோ கொடுக்கலாம், இவ்வளோதான் லிமிட் வச்சிருப்போம்.
இருக்கு இருக்கு.
அந்த லிமிட்டை தாண்டி நான் கொடுக்க முடியாது. அப்படியே நீங்கள் 1 லட்சம் 1 கோடி வேணும்னா எவ்வளோ ஏக்கர் இருக்கு, எவ்வளோ ஏக்கர் பயிரிட போறீங்க, அதையெல்லாம் சொல்லி
ம்
நீங்க சொன்ன மாதிரி இந்த பயனாளிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிடும்.
அதுக்கேற்ற மாதிரி தான் வாங்கணும்.
அந்த பயனாளிகள்
எக்ஸாக்ட்லி
இருக்கு. இன்னைக்கு வந்து சார் சொல்ல உண்மைதான்
உண்மையா பயனடைய முடியாது. அதோட பர்பஸ் வந்து சால்வ் ஆக முடியாது. அரசனுடைய என்ன
சால்வ் ஆகவும் போயிடும்.
உண்மை உண்மைதான் உண்மைதான் சார்.
போடும்
அந்த பணத்தை வாங்கி நான் வந்து தனியாக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி பண்ணிட்டேன்னு
பண்ணலாம் பண்ணலாம்.
இல்லை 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 இல்லை,
வச்சுங்க,
சரி,
ராகேஷ்.
பேங்க்குடைய எய்மே போயிடும், அரசாங்க போயிடும்.
அரசாங்கத்தோட அந்த அந்த எய்மே போயிடும் உங்களுக்கு.
எக்ஸாக்ட்லி.
ஓகே சார், நீங்க அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. I think மாறிட்டு சொன்னா அது
ஆமாம். ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டில் 1 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டை யூஸ் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தேவை எல்லா இதையும் இவங்க கொடுக்குறாங்க.
ம் லைக் கோல்ட் ஸ்டோரேஜ் மாதிரி இல்ல கண்டெய்னர் கேரிங்ல என்ன வகையான விஷயம்லாம் சொல்றேன் சார் அதுல?
எக்ஸாக்ட், எவ்ரி எல்லாமே. அதாவது இன்னைக்கு இந்த அரசாங்கத்துடைய நீங்க எய்ம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க லாஸ்ட் இந்த 2024-25 அந்த இன்ட்ரீம் பட்ஜெட்டை இப்போ சப்மிட் பண்ணும்பொழுது நிர்மலா சீதாராமன் சொன்னது என்ன ஒரு வார்த்தை, ஃபார்மர்ஸ் வந்து நம்ம அன்னதாதா, ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க.
ம்
ஆமா, உண்மை உண்மை உண்மை.
ஃபார்மர்ஸ் நம்ம அன்னதாதான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த மோடி அரசாங்கத்துக்கு விவசாயிகள் மேல அப்படி ஒரு மரியாதை இதுவும் இருக்கு. அதனால தான் ஓத் டேக்கிங் எடுத்து முடித்த அடுத்த நாளே இந்த 20,000 கோடி ரிலீஸ் பண்ண கையெழுத்து போட்டாங்க.
முதல் கையெழுத்து
ஸோ என்ன பண்ண போறாங்க இந்த இதுக்கு விவசாயத்துக்கு? இப்போ பட்ஜெட் இப்போ ப்ரெசென்ட் பண்ண போறதை பார்த்தா அதில் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இது வரைக்கும் விவசாயிகளுக்கு எவ்ரி இயர் பட்ஜெட் கொடுத்துட்டு தான் வராங்க. மெயினாக விவசாயிகளுக்கு இந்த இதெல்லாம் இருக்குது, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இதெல்லாம் தான் லாஸ்ட் 2 இயர்ஸ் பிஃபோர் பெரிய ஒரு முறை இதெல்லாம் வந்தது.
பண்ணிட்டாங்க.
இதை வந்து இன்னும் அது சரியாக சால்வ் ஆகலை. இது மட்டுமே இல்லை, டேர்ம் லோன்ஸ் இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி நாங்கள் ஃபார்ம் பண்ண போகிறோம். இருக்கிறதுல ஒரு 500 ஏக்கர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி. இப்போ மகாராஷ்டிரா பக்கம்லாம் போனீங்கன்னு வச்சுங்க,
நிறைய இருக்கு, நிறைய பண்றாங்க.
உண்மை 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 உண்மை.
சொசைட்டி இதுதான் நிறையா இருக்கும். அந்த மாதிரியே இந்த வில்லேஜ் தமிழ்நாட்டிலையும் வந்துன்னு வச்சுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் அந்த அளவுக்கு வேணும். இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வேணுங்கிறச்ச எல்லாமே பேங்க்ல கொடுக்க போகிறாங்க லோனு.
ம் ம்
இதை வந்து இல்லைன்னே சொல்ல போகிறது. அதுக்கேற்ற மாதிரி ஃபண்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபண்டு இன்க்ரீஸ், இப்போ இந்த ஃபண்டு 1 லட்சம் கோடி அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னா, இதை ஃபண்டு கிரியேட் பண்ணிருக்காங்க. இதை கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இவன் டைரக்டாக கொடுக்குறானா இல்லை, பேங்க்ல லோனு கொடுப்பாங்க.
ம்
லோன் கொடுத்த அப்புறம் பேங்க்லேருந்து ரீஃபைனான்ஸ் இவங்க கிட்ட வாங்கிப்பாங்க.
okay okay
அந்தந்த பேங்க்குக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க, State Bank, Canara Bank, Indian Bank, எவ்வளோ கோடி கொடுத்தீங்க, இவ்வளோ லோன் கொடுத்தீங்களா, central government will refinance that.
okay, through the banks it finances all that.
இந்த யா இதை ரீஃபைனான்ஸ் பண்ணுவாங்க.
சரி,
இதுதான் நம்ம ரிசர்வ் பேங்க்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த நபார்டுன்னு ஒன்று இருந்தது, அதெல்லாம் ரீஃபைனான்ஸ் தான், அக்ரிகல்ச்சர் ரீஃபைனான்ஸ்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இந்த ஃபண்டு வைத்து ரீஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபண்டு இவ்வளோதானா? நோ. இது வந்து இப்போ மறுபடியும் பட்ஜெட் எடுக்கும்பொழுது எல்லார்கிட்டையும் இவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பேசுகிறாங்க. பேசிட்டு எல்லா எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட, one of the expert agriculture பீப்புளும் இவங்கள வந்து ஸ்டேக் ஹோல்டர்
ஸோ நிச்சயமா இவங்களோட ஃபீட்பேக் எடுத்து தான் என்ன தேவைங்கிறத பார்த்து முடிவு பண்ணுவாங்க.
கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கு இப்போ இதெல்லாம் கொடுத்துருக்குமே, இந்த ஃபண்டு போருமா, இதுக்கு மேலே என்ன வேணும், எப்படி வேணும், ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
ஏன்னா பட்ஜெட்ல இவ்வளோ தான் கொடுத்து.
இல்ல அடுத்த 5 ஆண்டுகளுக்கு என்ன வேணுங்கிறத திட்டமிடலாம். அது உங்களுக்கு இதுக்குண்டான விவசாயத்துக்கு உண்டான பட்ஜெட்னு பார்க்கலாம் நாம.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. இதை தான் அந்த ப்ளூ, இதை தான் நம்ம எல்லாருமே படித்தோம்.
ம்
மோடி அரசாங்கம் இங்கே ஸ்வீரிங் ஆன உடனேயே முதல் 100 நாளில் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு தயார் பண்ணி வச்சாங்க.
ம் போட்டாங்க, போட்டு பார்ப்பாங்க. ஆமா,
அந்த ப்ளூ பிரிண்ட்டு இப்பயும் இருக்கு.
ம் மறுபடியும் பிளான் பண்றாங்க,
அதை பேஸ் பண்ணி தான் இவங்க போகிறாங்க. அந்த மாதிரி போகும்பொழுது இதுலேயே இப்போ ஜூலையில் ஃபுல் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணி ஆகணும். இந்த ஃபுல் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணும்பொழுது அக்ரிகல்ச்சருக்குன்னு எவ்வளோ பண்ணணும், லாஸ்ட் ஃபைனான்ஷியல் இயர், அதுக்கு முதல் ஃபைனான்ஷியல் இயர் எவ்வளோ பண்ணியிருக்கோம், இப்போ நான் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணலாம் கால்குலேட் பண்ணி அந்த இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இவங்க கிட்டலாம் இன்ஃபர்மேஷன் வாங்கியிருப்பாங்க.
பண்ணணும். இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் செய்யணும் நம்ம. ம்
அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட், எல்லா கவர்மெண்ட்டும் அங்கே அந்த அக்ரிகல்ச்சர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரிலாம் இருக்காங்களே, அவங்க சொல்லணும் எங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வேணும், இவ்வளோ கொடுக்கணும்.
இதுல யார் யாரெல்லாம் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் இருக்காங்களோ அவங்ககிட்ட கூட எல்லா ஃபீட்பேக் வாங்கி தான் பண்ணிப்பாங்க.
அந்த மாதிரி பண்ணும்பொழுது என்ன ஒரே ஏம் என்ன, இவங்களுக்கு எந்த வித சார் மெயினாக இவங்களுக்கு என்ன நஷ்டம் வரும் சார்?
அந்த மழை
என்வரம்.
டிசாஸ்டர், மழை மழை
வெள்ளம் வந்தது,
ஆமாம், இயற்கை
மழை புயல் வெள்ளம்,
மழை வந்தது, புயல் அடிச்சுது,
சீற்றம்,
மழை புயல் வெள்ளம் வரும்.
கிராப் எல்லாம் இன்சூர் பண்ணால் கூட
இயற்கை சீற்றம்.
ஆமா,
இவங்களால அந்த இன்சூரன்ஸ் டயத்துக்கு வாங்க முடியல சார்.
முடியல.
அந்த மாதிரி இருக்கும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் அதையெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்து இன்சூர் பண்ணியாச்சா, இந்த மாதிரி இன்சூர் பண்ணும்போது எந்தெந்த விவசாயம் ரொம்ப கம்மியாக ஸ்மால் 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இன்சூரன்ஸ்
ம் முதல்ல கொடுத்துடணும், அது ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிடணும். ஓகே, சரி.
பிரீமியம் அரசாங்கமே எடுத்துக்கிட்டோம். எடுத்து முடிச்சு சார் இந்த இடத்துல ஆயிருக்கு சார், இந்த ஃபார் எக்ஸாம்பிள் வெள்ளூர் சாரி தமிழ்நாட்டில் இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி வெள்ளம் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா சார் முதல் ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸ்
ஏல யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ சிறு விவசாயிகள் முதல்ல கொடுக்கணும்.
ஆமாம்,
ரைட் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
சார், நீங்கள் இன்சூரன்ஸ்லேருந்து இம்மிடியேட்டாக மினிமம் ஒரு 50% கொடுத்துருங்க சார்.
நம்ம கொடுத்து நம்ம ஸோ
அதுக்கப்புறம் நீங்கள் போய் செக் பண்ணுங்க, இது பண்ணுங்க.
நிச்சயமா உங்களோட மேபி இந்த சஜஷன்ஸ் வந்து அரசாங்கம் கன்சிடர் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஹரி சார், நான் உங்ககிட்ட இன்னும் ஒரு கேட்க, என்ன அரசாங்கம் வந்து நேரடியாக பல்வேறு திட்டங்களின் மூலமாக நலத்திட்ட உதவிகளை விவசாயிகளுக்கு செஞ்சுட்டு வருதுக்கு.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கார்பரேட் ஹவுசஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விவசாய நலம் சார்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி திட்டங்கள் உங்க ஏரியாவில் ஏதாவது செயல்படுத்தப்பட்டிருக்குதா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்
ஏன்னா இப்ப கிரீன் கொண்டு வரணும், இல்ல ஒரு கிரீன் ரெவல்யூஷனை கொண்டு வரதுக்காக நிச்சயமா அவங்களுக்கு தனியாக ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ்ல இருந்து இதெல்லாம் செய்யணுங்கிற மாதிரியான சில சட்டத்திட்டங்கள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க நீங்க.
இருக்குங்க சார். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு சார். கண்டிப்பாக சார். நான் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் எங்களுடைய பிளாக்ல பார்த்தீங்கன்னா MCRC, Parry group, TVS இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிராமத்தை வந்து ஒரு ஒரு தத்தெடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு வந்து நவீனமே சார்ந்து போயிட்டு இருந்தால் கூட இயற்கை மறுபடியும் வந்து நம்ம பாரம்பரியத்தை வந்து கொண்டு வர்றதுக்காக ஜீவாமிர்தம், ஹியூமிக்கு, அதுக்கப்புறம் பஞ்சகாவியா, இது மாதிரி என்னென்ன விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் வந்து உரங்களே பயன்படுத்தி பண்ணாதீங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எதுவும் இல்லாமல் அவங்களே ஊக்குவிச்சு பயோசார், இது ஒன்று, கரித்தூள், பயோசார்ன்றது வந்து கரித்தூள், ஊரியாவுக்கு அடுத்தபடியாக நீங்கள் அதை நம்ம யூஸ் பண்ணலாம்.
இருக்கும்.
இது மாதிரி யூஸ் பண்ணி ஒரு ஏக்கர் பண்ணுங்க, உங்களுடைய வீட்டு தேவைக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கு அடுத்தது இருக்கிற மீதி நிலத்தையும் நீங்கள் வந்து ஆர்கானிக்கில் பண்ணீங்கன்னா உங்களுடைய நெல்லை வந்து நாங்களே கூட வாங்குறோம், வாங்கி மதிப்பிச்சு நாங்களே இது பண்ணி தரோம் ஸோ அது மாதிரின்னு சொல்லி நீங்கள் வந்து நிறைய கிராமத்துங்களை வந்து தத்தெடுக்கிறாங்க. அந்த கிராமத்தில் தத்தெடுக்கிறது இல்லாமல் அதுக்கு என்னென்ன இம்ப்ளிமெண்ட்ஸ் வேணும். இப்போ இயற்கை விவசாயம் பண்ணோம்னா பெருசாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு குழு மாதிரியே ஃபார்ம் பண்ணுறாங்க, குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு 30 விவசாயிகளை வந்து ஒரு குரூப்பாக கிரியேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப், இன்னைக்கு எல்லாரும் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அந்த குரூப்பில் என்னென்ன இன்னைக்கு வருது, என்னென்ன பாரம்பரிய அரிசி இந்த கிளைமேட்டுக்கு இந்த சுச்சுவேஷனுக்கு என்னென்ன நீங்கள் சாகுபடி பண்ணலாம் இருக்கு சார்.
அதன் மூலமா ஒரு பயிற்சியை கொடுக்குற மாதிரி எடுத்து விஷயங்களை பகிர்ந்து கொள்றதுக்கு உண்டான தளமா மாத்துறீங்க அதை.
மொத்தம் ஆமாம் பண்ணுறாங்க. அந்த கிராமத்தில் வந்து யார் இப்போ வந்து முன்னோடி விவசாயி, இவர் சொன்னால் இவங்க அப்ரோச் வந்து ஏற்றுப்பாங்க மற்ற விவசாயிங்க அப்படின்ட்டு அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து அது மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணுறதும் இல்லாமல் அவங்க விளைவிக்கிற பொருளை வந்து மதிப்பு கூட்டி, ஏன் நீங்கள் வந்து உங்கள் பொருளை வந்து இன்னைக்கு விவசாயி வந்து 4 மாதம் என்னதான் கஷ்டப்பட்டு அவருடைய அந்த அறுவடை செஞ்சு அவருடைய பொருளை வந்து நேராக வந்து ஒரு புரோக்கர் மீடியேட்டர் அவங்களாண்ட கொடுக்கும் பொழுது அவருக்கு வந்து அந்த பலன் வந்து ரொம்ப கிடைக்கிறது கிடையாது. அதனால இப்போ என்ன பண்றாங்கன்னா நவீனப்படுத்தி நீங்களே பொருளாக்கி விற்பனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த பாரம்பரிய அரிசியில வந்து இன்னைக்கு வந்து இப்போ கருப்பு கவுனி, அந்த கருப்பு கவுனிலேயே வந்து பிஸ்கெட் செய்யறது எப்படி, அதுலயே நீங்க என்ன இது பண்ணலாம், பவுடர் ஆக்கி அதை மூலியமா வந்து கூட பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து நார்மலாக வந்து இன்னைக்கு முருங்கைக்கீரை மதிப்பு, ஆமா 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 ஆமா, அதனுடைய பலன் வந்து முழு பலனை வந்து நீங்க அனுபவிக்கணும்.
ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை மாத்துறாங்க. வெறும் விவசாய பொருளால அதுக்கு மதிப்பு சேர்க்கிறாங்க. அங்கே விவசாயி கிடைக்கணும்.
நீங்க ஏன் இது மாதிரி வந்து வேஸ்ட் பண்றீங்கன்ட்டு ஒரு முருங்கைக்கீரையை கூட இன்னைக்கு வந்து காய வச்சு அதை பவுடர் ஆக்கி அதை நீங்க எப்படி விற்பனை பண்ணணும், அதை நீங்க எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுவும் வந்து இது பண்றாங்க.
ஒரு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து கோயம்பேடு போனீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த பூ வந்து வேஸ்டா போகுது. அந்த பூ வந்து அந்த பூவை வாங்கிட்டு வந்து ட்ரையர் அவங்களே தராங்க.
ம்
அந்த ட்ரையரை போட்டு அதை நீங்க வந்து வளர்த்தி அதை பவுடர் ஆக்கி இன்னைக்கு நிறைய கார்ப்பரேட் கம்பெனிங்க அந்த பவுடர் ஆக்கி நம்ம கொடுத்தோம்னா அதை வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரியும் வந்து இன்னைக்கு நிறைய வந்து எப்படி நவீனத்தணும்னு அவங்களும் இது பண்றாங்க. நம்ம வேளாண்மை டிபார்ட்மெண்ட், நம்ம அவங்க ஒரு பக்கம் பண்றது இருந்தாலும் வேளாண்மை டிபார்ட்மெண்ட் நம்ம மாநில அரசு அவங்களும் வந்து இதை வந்து பயிற்சி எடுக்கிறாங்க. இன்னைக்கு எங்களுடைய கிராமத்திலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிரவீன் அப்படின்ட்டு அவர் வந்து இன்னைக்கு பொறுப்பேற்றுட்டு இருக்காரு.
ம்
இளங்கோ இருந்தார் இதுக்கு முன்னாடி. அவர் வந்து இன்னைக்கு வந்து எங்க கிராமத்துல ஆர்கானிக் விவசாயம் சார்ந்து இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடந்திருக்கு.
ம்
இன்னைக்கு அதுல நான் என்னால் கலந்துக்க முடியல, இங்க வந்ததுனால.
ம்
அதுல இன்னைக்கு அந்த மீட்டிங் நடத்தி இன்னைக்கு அவங்களும் வந்து இது மாதிரி ரொம்ப பெருமையா இருக்கு, இன்னைக்கு நீங்க போறீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு இது பண்ணாங்க. அது மாதிரி நிறைய நவீனத்தை வந்து நம்ம நோக்கி போயிட்டு இருந்தா கூட பாரம்பரியத்தையும் நீங்க வந்து இதை பண்ணுங்க. ஏன்னா நவீனத்தையே நம்ம அந்த பெஸ்டிசைட்ஸு இதுவே யூஸ் பண்ணா கூட மண் வளம் வந்து நம்மளுக்கு பாதிக்கப்படுது. அதனால இது எடுத்துட்டு வராங்க. ஃபெர்டிலைசர்ஸ் இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர்ஸாக வந்துச்சு எல்லாமே. பார்த்தீங்கன்னா உரங்கள் கீழே கொடுத்தோம்னா மண் வளம் வந்து பாதிக்கப்படுதுன்ட்டு லிக்விட், ஆமா, அதை வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணி ட்ரோன் மூலயமா அதை எப்படி நீங்க வந்து கொஞ்சம் மண் வளத்தை வந்து காக்கலான்னு சாயில் ஹெல்த் கார்டு கொடு மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அந்தனுடைய கிராமத்துல இவருடைய சாயில் இந்தந்த இது எப்படி இருக்கு
ஓகே. ஸோ நீரில் கரையக்கூடிய உரங்கள். சரி சரி சரி,
கண்டிப்பா
அப்படின்ட்டு அது மாதிரி சாயில் ஹெல்த் கார்டு கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே. ஸோ இப்படி பல்வேறு திட்டங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போலாம்னு நினைக்கிறேன் நான்.
நிறைய இருக்கு சார். ஆமா, ஐயா அவர்கள் சொன்னது ஒரே நிமிஷம். ஐயா அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, இவ்வளவு ஃபண்ட்ஸ் அலாகேட் பண்ணியிருக்காங்கன்னு. அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நாங்கள் நவீனம் பண்றோம், எங்க கிராமத்துல ஒரு குழு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, ஆமா, இந்த ஃபண்ட்ஸ்ல வந்து நாங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா 40%ல இருந்து 30% வரையும் மானியம் தராரு.
அதான் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட்ல இருந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாங்கிறத நான் புரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே சார், தராங்க. ஓகே, நான் திட்டங்களை பத்தி பேசின நேரம் குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாங்க வாங்குற லோன்ல இருந்து.
நிறைய பேசிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா பாரத பிரதமர் வந்து விவசாயிகள் மேல் எவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார் முதல் கையெழுத்திலே காமிக்கிறான்னு பாக்குறேன்.
கண்டிப்பா.
ஆமா ஆமா,
விவசாயம் இங்க கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கும் பொருளாதார நிபுணராக இன்னொரு கோணத்தில் உங்களுடைய பதிவை பகிர்ந்து கொண்டதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பா.
நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. விவசாயி சேற்றில் கை வைத்தால் தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியுங்கிற ஒரு பழமொழி இருந்துட்டே இருக்கு.
சோட்டல்
அவர்களை மதிப்போம், அவர்களை உயர்த்துவோம் என்கிற உறுதிமொழியோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.